இன்றைய மரலை மனித நம்ம ஒரு ஆட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி பாரக்கல்லூர் பள்ளி குழந்தை எஸ் சசிதரன் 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 வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க நல்லா நல்லா இருக்கேன் சார் இருக்கீங்க நல்லாவும் என்ன கிளாஸ் படிக்கிறீங்க ஓ ஜாலியா போகுது என்ன பண்றீங்க

உள்ள கொஞ்சம் முழுங்கிட்டு மேல கின்னு மேதிக்கிட்டு வந்துருங்க சார் ஓ மேலே வந்துடுவிங்களா சரி அப்பா முன்னாடியே பண்ணுவீங்க இதெல்லாம் ஆ சார் சரி நம்ம அப்பா முன்னாடி தான் பண்ணணும் சரி நல்லா நீச்சல் அடிங்க சசிதரன் சரி அப்பா என்ன அப்பா பேர் சுப்பரமணி சார் அம்மா பேர் அம்மா பேர் சுவிதா சார் சரி என்ன பண்றாரு சுப்பிரமணிய அப்பா சுப்பிரமணிய அப்பா வேலை செய்யறாரு சார் வேலை செய்யற என்ன வேலை செய்யறாரு சார் காட்டு வேலை சார் ஓ காட்டு வேலை செய்யறாரு விவசாயி இல்ல மாமா காட்டு பாத்துக்கிறாரு சரி ஆடு மாடு கோழி எல்லாம் வச்சிருக்கீங்க நீங்க கோழி இல்ல சார் மாடு வச்சிருக்கோம் ஆடு வச்சிருக்கோம் ஓ மாடு வச்சிருக்கீங்க ஆடு வச்சிருக்கீங்க சரி சரி நீங்க பார்த்தவனே என்ன என்ன சொல்லுதுங்க ஆடு மாடு

பிறகுதான் நேற்று கண்ணே எடுத்தது நேர்த்தியான இறகினே எந்த பறவை போட்டதோ எங்கு தேடி அலைதோ சொந்த பறவையே வந்து கேட்டால் தருகிறேன் சொந்த பறவையே வந்து கேட்டால் தருகிறேன் ஏழு வண்ணம் காட்டிலும் இந்த நல்ல இறகினை

ஓ அரண்மனை இதெல்லாம் பாத்தீங்களா அரண்மனைக்குள்ள என்ன இருக்கு அரண்மனைக்குள்ள அந்த காலத்து காசெல்லாம் இருக்கு சார் அந்த காலத்து தங்க சாமானா இருக்கு சார் ஓ அதெல்லாம் இருக்கா அடுத்து எங்க போலன்னு முடிவு இருக்கீங்க அடுத்ததும் டூர் சார் அடுத்ததுன்னு டூர் தானா சரிங்க பக்கத்துல மேட்டூர்னா போயிருக்கீங்களா நீங்க ஓ சார் ஏன் போனதில்ல மேட்டூர் மேட்டூர் எங்க அப்பாட்டு சொல்லி சொல்லி பாத்துட்டேன் சார் மேட்டூர் இந்த டூர் வரும் போது போலன்னு சொல்லு சார் ஓ கோவலன் குடிச்சா நீங்களும் சொல்லி சொல்லி பார்த்துட்டீங்க அப்பப்பா என்னை மேட்டூர் கூட்டிகிட்டு போ மேட்டூர் கூட்டு போனா அப்பா தான் கூப்பிட்டு போகலாம் சரி பரவாயில்ல விடங்க இனிமேல் அப்பா கூப்பிட்டு போயிடுவார் சரி சசிதரன் சின்ன குழந்தையாக இருக்கீங்கல்ல நாளைக்கு பட்டுச்சு ஒரு பெரிய பயனானதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணும் ஆசைப்பட்றீங்க சார் போலீஸ் சார் ஏமா போலீஸ் ஆகணும் ஆசைப்பட்றீங்க சார் தப்பு செய்யறவங்க கைதி எல்லாம் அரெஸ்ட் சார் சரிங்க சசிதரன் நீங்கள் படித்து ஒரு பெரிய பயனானதுக்கப்புறம் ஒரு சிறந்த காவல்துறை அதிகாரியாக மாற தருபுரி பண்பலை நூற்றி இரண்டு புள்ளி ஐந்து உங்களை மனம் மாற நன்றி வணக்கம் நன்றி வணக்கம் சார் இணையினே இன்றைய மரலை மகிழ்ச்சி சிறப்பித்தார் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பாரக்கல்லூர் பள்ளி குழந்தை எஸ் சசிதரன்